ரைட், இது வந்து ஒரு முக்கியமான கிரகம். ஜோதிடத்திலேயே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் வந்து குரு பகவான் தான். குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் உங்கள் தாய் வழியிலேயோ தந்தை வழியிலையோ அல்லது நீங்கள் முன் ஜென்மத்திலேயோ செய்த பாவ கணக்குகளால் அது இந்த ஜென்மத்தில் ஊழ்வினை கர்மாவை வந்து வெளிப்படுத்தி கொண்டு இருந்தால் இது என்ன பலனை வந்து தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நமக்கு வந்து நல்ல குருமார்கள் வந்து அமைய மாட்டாங்க, நல்ல குழந்தைகள் வந்து அமைய மாட்டாங்க, நம்மக்கிட்ட தங்கம் வந்து தங்கவே தங்காது, பணம் எப்பொழுதுமே நம்ம பாக்கெட்டில் வந்து இருக்காது, பாக்கெட்லேயும் இருக்காது, பீரோலையும் இருக்காது, பேங்க்லேயும் அக்கௌண்ட்லேயும் வந்து இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் அது வந்து பார்த்தீங்கன்னா காலியாகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ யாருக்கெல்லாம் இந்த பண கஷ்டம் என்பது நிறையா இருக்கும், நான் வேலை பார்க்குறேன், சம்பளம் சரியாக கிடைக்கிறது இல்லை, சம்பளம் உயர்வு எதிர்பார்க்குறேன் போட மாட்டேன்றாங்க, ப்ரொமோஷன் கேட்குறேன் வரமாட்டேன்து, இப்போ எதை பண்ணனாலும் நிறைய செலவு பண்ணி படிக்கிற மாதிரி இருக்குது, மருத்துவ செலவுகள் நிறையா வந்துகிட்டே இருக்குது, பண கஷ்டம் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்குது, வெளியில் போனால் வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னு நிப்பாட்டிக்கிட்டாங்க. இப்படிலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக சொல்கிறேன், குருவோ அல்லது அவருடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி கண்டிப்பாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு போக வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சது நம்ம ஆலங்குடி குரு பகவான் சார் அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து சொல்லிடுவேன். ஆத்ம சகாயேஸ்வரர், சென்னையில் போரூர் ராமநாதேஸ்வரர், அதுவும் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான், சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்க. கீழவேலூர், கீழவேலூர் அங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அந்த குருவனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடைன்னு எடுத்துக்கோங்க. இதை எப்போ போனால் நல்லது? மீண்டும் அப்படியே வந்துடணும். கிழமையில் வந்து வியாழக்கிழமை, ஓரைகளில் வந்து குருனுடைய ஓரைகள், நாமயோகத்தில் வந்து சூலம் வரியான் வைத்தியரி நாமயோகம், கரணத்தில் வந்து சதுஸ்பாத கரணம். இந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் நீங்கள் அந்த பரிகாரங்களை வந்து செய்யும்போது அந்த குரு தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஒரு முறை போயிட்டு வந்துட்டு எங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு அப்படின்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க.
ஒரு 3 மாதங்கள் 6 மாதங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரணும். அது ஒரு பழக்கமாக வாழ்நாள் முழுவதும் அது ஒரு பழக்கமாக வச்சுக்கணும் நம்ம. ஓகேவா? அப்போ தான் அது தொடர்ந்து நமக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ அடுத்தது வாழ்வியல் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, யானைகள் வந்து குருனுடைய அம்சம். அப்போ யானைகளுக்கு உணவளிப்பது குருனுடைய தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணும். நம்மளுடைய குருமார்கள் எல்லாமே வந்து குரு தான். ஏதாவது ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, அதை சொல்லி கொடுத்து முடிச்சிருப்பாங்க. அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்யும் போது கண்டிப்பாக குருனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். உணவுகளில் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து கரும்பு, கரும்புச்சாறு, அதிலிருந்து எடுக்கிற வெல்லம், வெள்ளை சர்க்கரை, மாம்பழம், மாம்பழ ஜூஸு, ஸோ வந்து சுண்டல், முலாம்பழம், மஞ்சள் பூசணி, இது எல்லாமே குருபகவானுடைய உணவுகள். குறிப்பாக வந்து நெய்யும் வந்து குருனுடைய உணவு தான். இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் அதிகம் பயன்படுத்தி கொள்ளாமல் பிறருக்கு தானம் தர்மம் கொடுக்கும்போது அந்த குருவுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். இது வாரத்துக்கு ஒரு நாள் அது வந்து ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். நம்ம ஏதோ ஒரு உணவு வீட்லேயோ அல்லது கடையிலேயோ சமைச்சு இதில் ஏதோ ஒரு விஷயத்த தானமாக கொடுத்துடணும். ஒரு பரங்கிக்காய், மஞ்சள் பூசணி, ஒரு கீத்து 2 கீத்து வாங்கி தானம் கொடுத்தீங்கனாலும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒரு காஃபி ஷாப் போகிறீங்க, ஒரு சுண்டல் வாங்கி பிறருக்கு வந்து கொடுத்தீங்கனாலும் அது ஒரு தோசை நிமித்தமாக வந்து வேலை பார்க்கும். ஒரு ஸ்லைஸ் ஜூஸ், மாம்பழ ஜூஸ் வாங்கி யார் கையில் கொடுத்தீங்கனாலும் அது ஒரு தோஷமாக வந்து நிவர்த்தியாக வந்து வேலை பார்க்கணும். நம்ம வந்து பெரிய பட்ஜெட்டில் தொடர்ந்து பண்ணணுன்ற அவசியங்கள் வந்து இல்லை. நம்மளால் முடிஞ்சதை வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமையில் அதை வந்து பண்ணிகிட்டே இருக்கணும் ரெகுலராக. அப்படி பண்ணும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். குறிப்பாக வந்து உங்கள் வீடுகளில் மஞ்சள் நிறத்தில் பூக்களை தரக்கூடிய செடிகள், கொடிகள், மரங்களை வந்து வளர்த்தாதீங்க. இந்த மஞ்சள் கொன்றை இருக்குது, சந்தன மரம் இருக்குது, வேறு ஏதோ வந்து இந்த மஞ்சள் செடியே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நீங்கள் வந்து வளர்த்தக்கூடாது. அப்படி வளர்த்துனீங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனைகளை வந்து வளர்த்திட்டே போகும், நஷ்டங்கள் வந்து உருவாகிட்டே போகும். அதுக்கு பதிலாக குறிப்பாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்களை வந்து பிறருக்கு வந்து கொடுக்கணும். அந்த செடிகளை வந்து பிறருக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். கட் பண்ணிடலாம்.
ஓகேங்க குருஜி.